எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இந்த பிரியாணினாலே ஒரு ஸ்பெஷலான டிஷ்ஷு தான் இல்லை? அதுவும் வந்து முருங்கைக்காய் பிரியாணினா இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும்ல. அதுலேயும் ஆத்தூர் கிச்சிலி சம்பா அரிசி வச்சு இந்த பிரியாணியை செஞ்சால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இப்படி ஒரு பிரியாணியை எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன் வாங்க. இந்த பிரியாணிக்கு ஃபஸ்ட்டு நம்ம நிறையா முருங்கைக்காய் தேவைப்படும். ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்றதா இருந்ததுன்னா ஒரு பத்து முருங்கைக்காய் வேணும். கொஞ்சம் முத்தின மாதிரியான சைஸில் இருக்க முருங்கைக்காய் எடுத்துக்கோங்க. முத்தினதுன்னா முத்தி இருக்கக்கூடாது, கொஞ்சம் பெரிய சைஸ் முருங்கைக்காய். அப்போ தான் அதனுடைய ஃப்ளஷெல்லாம் நம்ம எடுக்க முடியும். ஒரு பத்து முருங்கைக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆத்தூர் கிச்சிலி சம்பா அரிசியை நான் ஒரு ரெண்டே ரெண்டு டம்ளர் அரிசி தான் போட்டு செய்கிறேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அது கொஞ்சம் நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இதுக்கு தேவையானது தக்காளி ஒரு மூணோ நாலோ, சைஸ் சின்னதாக இருந்ததுன்னா நாலு எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்ததுன்னா மூணு எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், நெய் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த மாதிரி இந்த கரம் மசாலா பொருட்கள், பட்டை, கிராம்பு, சோம்பு, இதெல்லாமே. இது வந்து கரம் மசாலா பவுடரான மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், briyani மசாலா, இது கொஞ்சமாக கரம் மசாலா. இப்போ மல்லித்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க, மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், அவ்வளோதான். இப்போ இந்த முருங்கைக்காய் என்ன பண்ணுறேன் நான், நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துட்டு கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி தொடச்சி வச்சுட்டு நல்லா பெரிய பெரிய சைஸாக இந்த இந்த ஒரு இன்ச்சு சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம அந்த ஃப்ளஷ்ஷை வந்து எடுக்க முடியும். இதை நான் வந்து ஸ்டீம் பண்ண போகிறேன், அதுக்காகத்தான் இவ்வளோ பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா முருங்கைக்காயும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த முருங்கைக்காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு இட்லி தட்டில் துணி, வெள்ளை துணி நம்ம இட்லிக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரியான துணியை விரித்து இந்த முருங்கைக்காய் எல்லாத்தையும் ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். தண்ணியில் போட்டிங்கன்னா அதனுடைய சத்தெல்லாம் போயிடும். அதனால ஆவியில் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். அதாவது ரொம்ப கொல கொலன்னு வெந்துடக்கூடாது, வேகாமல் இருக்கக்கூடாது. நம்ம ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது அந்த ஃப்ளஷ் எல்லாம் அழகாக வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கோங்க. கொட்டி அது கொஞ்சம் ஆறிட்டு இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்மளால் அதை எடுக்க முடியும். இப்போ அந்த ஆறுறதுக்குள்ளே நம்ம இந்த வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கலாம். தக்காளியை அரைச்சி வச்சுக்கோங்க, தக்காளியை. அப்போ தான் வந்து பிரியாணியில் வந்து தக்காளி தூக்கி போடாமல் இருப்பாங்க. அதே மாதிரி மல்லித்தழை, புதினா இருந்ததுன்னா புதினா. எனக்கு இன்றைக்கி புதினா கிடைக்கல, அதனால் நான் போடலை. எல்லாத்தையும் வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப வாசமாக இருக்கும் இந்த புதினா இலை, கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் போட்டோம்னா நல்லா மணக்கும்.
இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் வேக வச்ச முருங்கைக்காயெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. முருங்கைக்காய் இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. வந்துருச்சா? இப்போது அந்த ஸ்பூன் வச்சு அப்படியே வலிச்சு எடுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற அந்த சதப்பகுதி மட்டும் அழகாக வெளியே வந்துடும். முருங்கைக்காய் வந்து வேஸ்ட்டே ஆகாது. நான் அந்த காயினுடைய பார்ட்டு மட்டும்தான் இருக்கும். அந்த சதை பூரா வந்து நமக்கு அந்த ஸ்பூன்லேருந்து எடுக்கும்போது வந்துடும். இது ஏன் வந்து நான் பச்சையாக வந்து இதில் எடுத்து போடலை அப்படின்னா, பச்சையாக எடுக்கும் பொழுது அந்த முருங்கைக்காயில் வந்து வராது, சதை வந்து முழுசும் வராது. பாருங்கள், இப்போ நான் எடுத்தேன் அப்படின்னா, இப்போது ஆவியில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, இந்த எடுக்கும் பொழுது முழுசும் வந்து அந்த சதையில் அந்த காயில் ஒட்டிகிட்டு இருக்கிற சதை பூரா வந்து நம்மளால் எடுக்க முடியும். இதே வந்து பச்சையாக எடுத்தோம் அப்படின்னா வராது, கொஞ்சம் வந்து அதோடையே போயிடும், வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கும். அதனால தான் ஆவியில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு இந்த சதை எல்லாத்தையும் நம்ம வந்து வலிச்சு எடுத்துடலாம். இப்போ இது எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன் நான். இது முருங்கைக்காய் வந்து பார்க்குறக்கு உங்களுக்கு முத்தல் மாதிரி இருக்குது, ஆனால் வந்து பிஞ்சு முருங்கைக்காய் தான், பெரிய சைஸ் முருங்கைக்காய் இது. இப்போது குக்கரில் தான் செய்ய போகிறேன் பிரியாணியை. குக்கர் வச்சுக்கோங்க. நெய் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் நெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் நெய் எடுத்துக்கோங்க. நெய் விட்டுட்டு அது கூடவே வந்து எண்ணெயும் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போதும். நிறையா இருந்ததுன்னா பிரியாணி வந்து திகட்டிரும். இப்போ நம்ம அந்த பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ஒன் மினிட் அது நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது நல்லா ஃப்ரை ஆன உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து பிரியாணிக்கு மட்டும் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து வெங்காயத்தில் இருக்க தண்ணி வந்து பிரியாணியில் கலந்துச்சுன்னா அந்த டேஸ்ட் வந்து போயிடும். அதனால் வெங்காயம் மட்டும் நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் வ வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்பொழுது கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா அந்த குக்கர்லேயோ அல்லது பாத்திரத்துலேயோ அடி பிடிக்காது. இப்போ இந்த இஞ்சி பூண்டும் வெங்காயமும் நல்லா பிளண்ட் ஆயிருச்சு. இது கூட வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போது இது தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே மசாலா பொருட்கள் எல்லாம் போட்டுடலாம். கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து பிரியாணி மசாலா. இதில் வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ண மாட் ஆட் பண்ணக்கூடாது பிரியாணிக்கு. இது வந்து ஷெஃப் தாமு வந்து கொடுத்த ஒரு டிப்ஸு. ஏன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டோம்னா அது தக்காளி சாதம் மாதிரி ஆகிடுமா மஞ்சள் கலரில் இருக்கும் பொழுது. பிரியாணினா பிரியாணிக்கு ஒரு கலர் வரணும். அதனால இதில் வந்து மஞ்சத்தூள் எந்த பிரியாணிக்குமே நான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்த மாட்டேன். பிரியாணி கலர் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துனா வராது.
இது கூட தக்காளி
ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ தக்காளியும் அந்த வெங்காயம் மசாலா எல்லாம் நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வணங்கின உடனே நம்ம மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லியை கட் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இதையும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் இது நல்லா வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா முருங்கைக்காயினுடைய ஃப்ளஷ்ஷு, அந்த ஃப்ளஷ்ஷை கொட்டிடுங்க. இதில் வந்து கஷ்டமான பார்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்காயை வேக வச்சு அது ஃப்ளஷ் எடுக்கிறது மட்டும்தான். மற்றபடி பிரியாணி வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து நம்ம செஞ்சிடலாம். ஏன்னா இது காய் வேகணும் அல்லது சிக்கன் போட்டால் சிக்கன் வேகணும், அந்த டைமிங் எல்லாம் கிடையாது. ஏற்கனவே அது வந்து வெந்து தான் இருக்குது முருங்கைக்காய். இப்போ அதனுடைய ஃப்ளஷ் எல்லாத்தையும் வந்து இந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே வந்து நல்லா பிளண்ட் ஆகணும். அந்த மசாலா பூரா வந்து அந்த முருங்கைக்காயினுடைய ஃப்ளஷ்ஷில் இறங்கியிருக்கணும். பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, முருங்கைக்காய் பார்க்கறதுக்கு தான் முத்துன மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப இலசான முருங்கைக்காய் இது. அது அவ்வளோ ருசியாக இருக்கும். பெரிய சைஸ் முருங்கைக்காய், முத்துனதில்லை, பெரிய சைஸ் முருங்கைக்காய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் உப்பு போட்டோம்னா உப்பு வந்து எல்லாத்துலேயும் பிடிச்சி கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த காய்க்கு, ஏன்னா இது நம்ம ஸ்டீம் பண்ணி தான் எடுத்திருக்கோம் முருங்கைக்காயை, அதனால் முருங்கைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அது இருக்கட்டும், அந்த ஹீட்டில் இருக்கட்டும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட எல்லாமே அந்த மசாலா எல்லாம் மசாலா உப்பு எல்லாம் சேர்ந்து பிடிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, ஊற வச்சு தண்ணி வடிகட்டின அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டு நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். காய்க்கு தனியாக அது மாதிரி கணக்கு பண்ணி அஞ்சு டம்ளர் தண்ணி நான் விடுறேன். கரெக்டாக இருக்கும், உதிரி உதிரியாக வரும். ரெண்டு டம்ளர் அரிசி, நம்மளுடைய வெங்காயம், தக்காளி, காய் இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அஞ்சு டம்ளர் தண்ணி விட்டுட்டு ஒரு தடவை நல்லா கலக்கி விட்டுருங்க. அந்த அரிசியும் அந்த காய் மசாலா எல்லாமே வந்து சேர்ந்து மிக்ஸ் ஆயிடணும் அப்படியே. இப்போ இதுக்கு தேவையான, இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டுடலாம். ஏன்னா நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம், நடுவில் ஓப்பன் பண்ண முடியாது. அதனால் பிரியாணிக்கு தேவையான உப்பும் போட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை கலக்கி குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுட்டு ஒரே ஒரு விசில், ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. அரிசி வந்து நான் போட்டிருக்கிறது வந்து ஆத்தூர் கிச்சிலி சம்பா, அதனால் அது ஒரு விசிலுக்கே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஆஃப் பண்ணிவிட்டு விசில் இறங்கினோன்னே ஓப்பன் பண்ணால் பிரியாணி இந்த ரேஞ்சில் இருக்குது. பார்க்கவே டெம்டிங்காக இருக்குல்ல பாருங்கள், அவ்வளோ சூப்பராக ஒரு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
இது மேலே மறுபடியும் வந்து நம்ம கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்திக்கலாம். அப்போ வந்து நல்லா வாசமாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இது மேலே வந்து கொஞ்சம் நெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். நல்ல ஒரு இலையை போட்டு கூடவே ஒரு ஸ்வீட்டும் வச்சு இந்த பிரியாணியை சர்வ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான்வெஜ்ஜில் தான் பிரியாணி செஞ்சு சாப்பிடணும்னு இல்லை, இந்த மாதிரியான வெஜிடேரியன் பிரியாணியும் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து வெங்காய ரைத்தாவோட நான் வந்து சர்வ் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு வாய் பிரியாணி ஃபஸ்ட்டு வாய் வந்து சாதாரணமாக சாப்பிட்டு பார்க்கணும், அந்த டேஸ்ட்டு தெரியறதுக்காக. ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்தது. ரெண்டாவது கொஞ்சம் தயிர் ஊற்றி நம்ம அதில் சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா ருசியான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க.